Hi friends, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி சீம்பால் வச்சு ஒரு ஸ்வீட் செய்து பார்க்கலாம். இந்த சீம்பால் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பக்கத்தில் யாராவது மாடு வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட சொல்லி வைங்க. இது வந்து மாடு கன்று போட்டதுலேருந்து முதல் 3 நாள் வரைக்குமே இந்த பால் கறப்பாங்க. இந்த பாலில் ஸ்வீட் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. என்னம்மா கல்பனா, இது கூட எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. எனக்கு இந்த விஷயம் ரொம்ப நாளாகவே தெரியாது. பாருங்க, இந்த பால் எப்படி இருக்குது அப்படின்னு. ஒரு விதமான மஞ்சள் கலரில் இருக்கும். இதோட ஸ்வீட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, பால்கோவா மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பாலில் வந்து நம்ம ஒயிட் சுகர் யூஸ் பண்ணியும் செய்யலாம். இதுக்கு பதிலாக வெல்லமோ இல்லை கரும்பு சர்க்கரையோ அது கூட நம்ம யூஸ் பண்ணி செய்யலாம். இன்றைக்கி நான் ஒயிட் சுகர் வச்சு பால்கோவா மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நான் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். இன்றைக்கி இதை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்களா அந்த சர்க்கரை திருடனை? இந்த சர்க்கரை திருடன் நம்ம வீட்டு ஜாடிக்குள்ளே வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவோட இடையில சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். குழந்தைகளுக்கு சளி பிடிக்காமல் இருக்கணும் இந்த பால் சாப்பிடும்போது அப்படின்னா நீங்கள் மிளகையும் சுக்கையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டளவுக்கு சுக்கு போட்டால் போதும். ஒரு 4 பீஸ் மிளகு போட்டால் போதும். வாசனைக்காக நான் ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணையும் ஒரு பவுட்ரு பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வாங்க பாலை காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இந்த பொருள் மட்டும் போதுமானதுங்க நம்ம திரட்டுப்பால் செய்கிறதுக்கு. அடுப்பை பற்ற வச்சு அப்படியே அந்த வடக்கில் நான் அடுப்பில் வச்சுக்கிறேங்க. வச்சு ஃபுல் ஸ்பீடில் வச்சு இந்த பாலை நல்லா காய விடுங்க. பால் நல்லா காயட்டும். பால் நல்லா காயும்போது அப்படியே பால் வந்து திரண்டு வர ஆரம்பிச்சிருங்க. அதாவது நம்ம பாலெல்லாம் காய்ச்சும்போது கெட்டு பீத்து போய் வரும் இல்லையா, பால் வந்து அந்த மாதிரி மாறும். இதில் நம்ம இன்னொரு விதமாகவும் செய்யலாம். இந்த பால் வந்து அப்படியே திரண்டு வரும்போது நம்ம இதை வடிகட்டி போட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த திரண்டதை மட்டும் கூட நம்ம போட்டு செய்யலாம். ஆனால் அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு வந்து அப்படியே பல்லுலலாம் ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த பால்கோவாவோட டேஸ்ட் வராது. இதே இந்த பாலை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணாமல் வடிகட்டாமல் திரண்டு வந்ததுக்கப்புறம் வடிகட்டாமல் அப்படியே நம்ம கலரி செய்கிறோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், பால் நல்லா காஞ்சு அங்கங்கே அப்படியே குட்டி குட்டியாக பப்பிள்ஸ் வருது. இன்னொரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிக்கும்போது பாருங்கள், அப்படியே சைடில் மேலே எல்லாம் நல்லா ஆடை நிற்கிது பாருங்கள். இதையெல்லாம் நம்ம அப்படியே எடுத்து அந்த பாலோடையே சேர்த்தி நல்லா கொதிக்க விட்டு நல்லா கலரணும். இந்த ஏடு தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாலோடு சேர்த்தி நல்லா கலக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அப்படியே விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் அதை அப்படியே விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அது நல்லா கொதித்து காஞ்சி வரட்டும். பாருங்கள், அந்த ஏடு நல்லா பாலோட மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எடுத்து காட்டுறேன். அந்த பால் நல்லா திரண்டுருக்கு பாருங்கள். நம்ம பால் நார்மல் பால் காய்ச்சும்போது பால் பிரித்து போனால் எப்படி வரும், அந்த மாதிரி வரும். பால் நல்லா திரண்டு வந்திருக்கு. இன்னொரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டுங்க. கொதித்து அது சுண்டணும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா சுண்டி வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மற்ற பொருட்களையும் நம்ம ஆட் பண்ணி கலர ஆரம்பிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம வீட்டின் செல்ல பிள்ளை. இந்த பாலோட வாசத்தை பிடிச்சிட்டு வந்து வாசப்படியிலேயே படுத்திருக்கிறாருங்க. செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நகர்ந்து போவார். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறதை விட்டுட்டு ஓடி வந்து வாசப்படியில் படுத்திருக்காங்க. பாருங்க, பால் நல்லா பாதி அளவாயிருச்சு. நம்ம 1 லிட்டர் அளவுக்கு ஊற்றிருந்தோம். இப்போ நல்லா திரண்டு அரை லிட்டர் அளவுக்கு வந்திருக்குங்க. இன்னுமே நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை காணாமல் போயிட்டுருக்குதுங்க. பாருங்க, நம்ம 1 லிட்டர் அளவுக்கு பால் ஊற்றிருந்தோம். இப்போ அரை லிட்டர் அளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்கு. நல்லா ஒரு கலரு கலரி அடி பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அது அடி பிடிச்சிருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. இன்னும் கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம கைவிடாமல் கலர ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் வந்து கீழே அடி பிடிக்காது, நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் வளர்ந்த சீனி புளிங்காங்க. போன சீசனுக்கு சீனிக்காய் வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட விதையை தாங்க நம்ம வீட்டில் போட்டிருந்தோம். அது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசனுக்கு நமக்கு நிறைய காயே கொடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த மாதிரி இன்னும் 2 பீஸ் நமக்கு வந்து டெய்லியும் கொடுக்கும். ஒரு 3 கொத்தளவுக்கு நம்ம டெய்லியுமே பறிச்சிடலாம். இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சீனிக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோட விதையை தனியாக எடுத்து வச்சு பாருங்கள். சீக்கிரம் நமக்கு ஒரே வருஷத்தில் நல்லா பழம் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம வீட்டிலையே நம்ம கண்ணு முன்னாடியே வளர்த்து அதை சாப்பிட்ற சுகமே தனிதாங்க. அதோட சுவையும் ரொம்பவே கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த 2 விதை தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் மரமாக நிற்கிதுங்க. அவ்வளோ காய் கொடுக்குது. பார்க்கவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதாக இன்றைக்கி நானும் என் பையனும் ஷேர் பண்ணி இன்றைக்கி சாப்பிட்டோங்க. ரொம்பவே சுவையாக இருந்துச்சு. உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. பாருங்கள், ஏலக்காய், சுக்கு, மிளகு மூணையும் சர்க்கரை கூட சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம குட்டீஸ்க்கு கொடுக்குறோம், அவங்களுக்கு வாயில் அந்த மிளகு ஏலக்காயோடது பீஸு அதெல்லாம் கிடச்சிது அப்படின்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு உடம்புக்கும் நல்லது, சீக்கிரம் சளி பிடிக்காது இல்லைங்களா? அதனால தான் இதெல்லாம் நான் இப்படி பவுடராக பண்ணி உள்ளே கலந்துருக்கேன். இதை நம்ம நல்லா கொதிக்கக்கூடிய அந்த திரட்டு பாலில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி உறிஞ்சி நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த ஏலக்காய் துகளையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு இது கூட நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. 1/4 கிலோவுக்கும் குறைவான அளவு நான் சர்க்கரை இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா 1 லிட்ரு பால் வந்து இப்போ நமக்கு ஒரு 1/4 லிட்ரு அளவுக்கா நல்லாவே சுண்டி வந்திருக்குதுங்க. நம்ம சுவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். எங்களுக்கு ஒரு அளவுக்கு சுவை இருந்தால் போதும், ரொம்ப இனிப்பு இருந்தாலும் குழந்தைய சாப்பிடாது. அதனால 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியான அளவுக்கு நான் சேர்த்திருக்கேங்க. இந்த நம்ம சர்க்கரை போட்டதுக்கப்புறமா அந்த சர்க்கரையில் இருக்கக்கூடிய தண்ணியும் வந்து அப்படியே சுண்ட ஆரம்பிக்கணுங்க. அது நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இன்னொரு 5 மினிட்ஸ் ஆகுங்க. அது கொதிக்கட்டுங்க. உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சர்க்கரையில் இந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு 4 கிராம்பு போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா, கிராம்பு போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக சர்க்கரையில் எறும்பு பிடிக்காதுங்க, அப்படியே இருக்கும். நம்ம சர்க்கரை நல்லா டீ போடும்போது கொஞ்சம் வாசனையாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம போட்ட சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துட்டுருக்கு. பாருங்கள், நல்லா சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கைவிடாமல் கலக்க ஆரம்பிக்கணுங்க. இல்லை அப்படின்னா அப்படியே கீழே வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இன்னொரு 2 நிமிஷத்தில் நம்ம ஸ்வீட் ரெடி ஆயிருங்க. பாருங்கள், இன்னும் நல்லா சுண்டி இருக்குது. நம்ம கைவிடாமல் கலக்கியே அடியில் லைட்டாக தீ பிடிச்சிருக்குதுங்க, அடி பிடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கலக்கிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் அந்த பபிள்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது உடங்கட்டும் கலக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு அருமையான திரட்டுப்பால் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம குழந்தைகளோட விடுமுறை நாட்களில் நம்ம குட்டீஸ்க்கு நிறைய ஸ்வீட் மெமரிஸை கொடுக்கலாங்க. இன்றைக்கி நான் என் பையனுக்கு ஸ்வீட்டான மெமரிஸாக கொடுத்துருக்கேன். சாப்பிட்டு பார்த்தாரு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸை ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இன்னொரு நியூ போஸ்ட்டில் உங்களோட பேச உங்களோட தோழியாக நான் வர்றேங்க, இன்னொரு புது வீடியோவோட. Thank you for வாட்சிங்.